நீங்கள் கேட்கவிருப்பது Abhishegam சிறுகதை. எழுதியவர் பெருமாள் முருகன். ஒலி வடிவில் வழங்குபவர் அரவிந்தன். முருகேசுவுக்கு கல்யாணமாகி ஒரு மாதம் ஆகியிருந்தது. எல்லா சடங்குகளும் முடிந்து கோயில் குளம் எல்லாம் போய் வந்து அப்பாடா என்று மூச்சு வாங்கிய சமயத்தில் விருந்து அழைப்புகள் வர ஆரம்பித்தன. வாராவாரம் சனியும் ஞாயிறும் உறவினர்களின் வீடுகளில் விருந்து. அதை அவர்கள் வச்சு கொடுக்கிறது என்று சொன்னார்கள். புது மாப்பிள்ளையையும் பெண்ணையும் வீட்டுக்கு அழைத்து வடை பாயாசத்தோடு மதிய விருந்து சாப்பாடு போடுவார்கள். பிறகு வெற்றிலை பாக்கில் பணம் வைத்து இருவருக்கும் கொடுப்பார்கள். அதை கும்பிடு போட்டு வாங்கிக் கொள்ள வேண்டும். நெருங்கிய உறவினர்களுக்கு இவர்கள் அறிமுகம் ஆவதற்கும் இவர்களுக்கு உறவினர்கள் அறிமுகம் ஆவதற்கும் இது ஒரு வழி. அத்துடன் கை நிறைய காசும் கிடைத்தது. ஊராட்சி அலுவலகத்தில் தினக்கூலி அடிப்படையில் எழுத்தராக அவன் வேலை செய்தான். அவன் பட்டப்படிப்பு முடித்திருந்தான். மேலே படிக்க வெளியூர் போக வேண்டியிருந்தது. அந்த செலவை வீட்டிலிருந்து எதிர்பார்க்க முடியாது. அத்தனை செலவு செய்து படிப்பதில் அவனுக்கும் விருப்பமில்லை. அந்த பணத்தை சேர்த்து வங்கியில் போட்டால் வட்டியாவது வரும் என்று நினைத்தான். அதனால் ஊரிலேயே ஏதாவது வேலை செய்து கொண்டு போட்டித் தேர்வுகளுக்கு படிக்கலாம் என்று முடிவு செய்தான். மூன்று ஆண்டுகளாக அவன் எழுதாத போட்டித் தேர்வுகள் இல்லை.
Sample complete. Ready to continue?